இயேசுவின் அன்பின் ஊழியம் நடத்தும் கோவை பேரின்ப பெருவிழா துவங்கியது. முதல் நாள் நிகழ்ச்சியில் திரளான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. கோவையில் இயேசுவின் அன்பின் ஊழியம் சார்பாக ஒவ்வொரு ஆண்டும் பேரின்ப பெருவிழா எனும் கிறிஸ்தவ ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் இந்த ஆண்டுக்கான பேரின்ப பெருவிழா கோவை ரயில் நிலையம் பின்புறம் உள்ள கூட்செட் சாலையில் உள்ள CSI பள்ளி மைதானத்தில் நடைபெற்றது. மே 4ஆம் தேதி 5 நாட்கள் நடைபெறவுள்ள நிலையில் முதல் நாள் பெருவிழா வெகு விமரிசையாக துவங்கியது. கோவை பேரின்ப பெருவிழா நிகழ்ச்சியின் தலைவர் ஜவஹர் சாமுவேல் தலைமையில் நடைபெற்ற துவக்க விழாவில் டாக்டர் டேவிட் பிரகாசம் உள்ளிட்டோர் சிறப்பு விருந்தினர்கள் கலந்து கொண்டனர். முன்னதாக டேனியல் ஜவஹர் சாமுவேல் மற்றும் பிஷப் பெக்சல் ஜேக்கப் ஆகியோர் நிகழ்ச்சியில் கிறிஸ்துவ ஆராதனை பாடல்களை பாடினர். கோவை நகரில் உலக அமைதி வேண்டியும் அனைவரின் துன்பங்கள் விலகும் வகையில் கிறிஸ்துவ விழாவாக நடைபெற்ற கோவை உட்பட பல்வேறு பகுதிகளில் இருந்தும் கிறிஸ்துவர்கள் திரளாக கலந்து கொண்டனர். பேரின்ப பெருவிழா என இயேசுவை போற்றும் கிறிஸ்துவ விழாவாக நடைபெற்ற இதில் பலவிதமான ஆராதனைகள், பாடல்கள் மற்றும் பிரசங்கங்கள் நடைபெற்றன.
இவ்விதமாக ஒன்று சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை துதிப்பது
சீக்கிரத்தில் நமக்கு கிறிஸ்தவர்கள்
கொண்டிருந்தாலும், ஒருவேளை உங்க பிள்ளைகளுடைய அதே கிளாஸ்ல எத்தனை நூற்றுக்கணக்கான பிள்ளைகள் படித்துக் கொண்டிருந்தாலும், உங்க பிள்ளைகளை மாத்திரம் கர்த்தர் விசேஷித்த ஞானத்தினாலே கொடுத்து ஆசீர்வதிக்க போகிறார். இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
வந்திருக்கிறேன். மோசேவை பார்க்கும்போது அவருடைய முகத்தை யாருமே பார்க்க முடியவில்லை.
இறங்கி வரப்போகிறது. அவருடைய மகிமை அளவில்லாமல் மூடுகிற நேரமா இந்த நேரத்தை கர்த்தர்
என் வாழ்விலே உன்னாமம் என்னாலுமே பாடுவேன். கையை உயர்த்தி சொல்லுங்க.
உறுதியாய் நிற்க ஆரம்பிங்க. வேலையில உறுதி. கண்மலையாக இயேசுவுக்கு மேலாக நம்முடைய குறித்து நான் பேச விரும்பவில்லை. ஏனென்றால் என்னுடைய ஜனங்களும் அப்படி இருக்க போறது இல்லை. கண்மலையாக பிசாசின் கிரியைகள் எல்லாம் ஓடுகிற நேரமா இது மாறுகிறது. பேச ஆரம்பிங்க. என்ன வேடிக்கை பார்க்காதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், இந்த பேரின்ப பெருவிழா உலகத்திற்கு இயேசுவே வாழ்விலே எங்களுக்கு ஒரு மைக் கொடுங்க சொல்லுங்க. நானுமே மைக் கொடுங்க. உங்க நாமமே என்ன.